Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2019 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2021 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய டோட்டலான ரன்னிங் ஹவர்ஸ் 1200 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். TN 63 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, டாப் வந்து அவைலபிளாக இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில். வண்டியுடைய ஸ்டேரிங், பவர் ஸ்டேரிங், பிரேக்கில் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வந்து வருங்க. இந்த மஹேந்திரா 575 DI Sarpanch model வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டியுடைய கிளச் ஆப்ஷனில் சிங்கிள் கிளச்சும் ஆப்ஷன் வந்து வருங்க. புக் அவைலபிளாக தான் இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. 2019 மாடல் 2021 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டி இருக்கிற இடம் மதுரை மாவட்டத்தில் பழங்கானத்தம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.